Praise the Lord. இன்று வேதம் வாசித்தீர்களா? இன்றைய வேத பகுதி என்கிறது சங்கீதங்களின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் எட்டிலிருந்து பன்னிரெண்டு வசனங்கள் வரையில். கர்த்தாவே, நீர் நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் எனும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்வீர் என்று சங்கீதம் ஐந்து பதினெண்டிலே நாம் வாசிக்கிறோம். தாவீது பக்தியுள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார், அவரை நோக்கி கூப்பிட அவர் கேட்பார் என்றும், நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள், உங்கள் படுக்கையில இருதயத்தில் பேசி அமர்ந்திருங்கள், நீதியின் பலிகளை செலுத்தி சோத்திர பலிகளை செலுத்தி கர்த்தரில் நம்பிக்கையாயிருங்கள் சொல்லி சொன்ன தாவீது தன் சத்துருக்களினாலே நெருக்கப்படும் போது தனக்கு ஏற்பட்ட தடுமாற்றத்தினாலே அவன் ஆண்டவரை நோக்கி விதமாய் சொல்லுகிறார், என் சத்துருக்களின் நிமித்தம் என்னை உம்முடைய நீதியின் பாதையிலே நடத்தி உமக்கு முன்பாக உம்முடைய வழியிலே என்னை நடத்தும் என்று சொல்லி, உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து எந்நாளும் கம்பீரிப்பார்களாக, நீர் அவர்களை காப்பாற்றுவீர், உம்முடைய நாமத்தை நேசிக்கிறவர்கள் உம்மிலே களிகூருவர் என்று சொல்லி தேவன் தமக்கு அளித்த அந்த பெரிதான ரட்சிப்பை நாமும் பெற்றுக்கொள்ளும்படியாக கர்த்தாவே, நீ நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் எனும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்ளும் என்று சொல்லி முடிக்கிறதை நாம் வாசிக்கிறோம். நம்முடைய சத்துருக்களின் நிமித்தம் நாம் நெருக்கப்படுகிறோம், அநேக சமயம் அலக்கழிக்கப்படுகிறோம், நீதியை விட்டு விலகி விடுகிறோம், தேவனுடைய வழியை கூட நாம் மாற்றி விடுகிறோம். ஆனால் நாம் அப்படி இராதபடிக்கு நீதியிலே நம்மை நடத்தும்படியாக, செம்மையான பாதையிலே ஆண்டவர் நம்மை வழிநடத்தும்படியாக ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபிப்போம் என்று சொன்னால் நிச்சயமாகவே நம்மை ஆசீர்வதித்து காருண்யம் என கிடத்தினால் நம்மை சூழ்ந்து உள்ள கர்த்தர் கிருபை செய்வார். ஆமென்.